என் அன்பான கண்மணிகளே, இந்த வருடம் முழுவதும் என்னுடைய காருண்யத்தினால், பாதுகாப்பினால் நான் உங்களை வழிநடத்துவேன். விசுவாசத்தோடு பெற்றுக்கொள்ளுங்கள். எந்த ஆபத்தும் எந்த சவாலும் எந்த பிரச்சனைகளும் உங்களை ஒன்றும் செய்துவிட முடியாது. நானே சர்வ வல்லமையுள்ள ஜீவன் உள்ள தேவனாயிருக்கிறேன். நீங்கள் என்னை நம்பி விசுவாசத்துடன் நம்பிக்கையுடன் அறிக்கை விடும்போது அதுவே உங்களை வழிநடத்தும். நிச்சயமாக எத்தனை குழப்பம் பிரச்சனையில் இருந்தாலும் நானே உங்களை ஆசீர்வதித்து பெருகவே பெருகப் பண்ணுவேன். நானே உங்கள் மேய்ப்பராயிருக்கும்போது ஒரு நாளும் அழிந்து போவதில்லை. திருடன் உங்களை நெருங்க முடியாது. நல்ல மேய்ப்பரான பராக்கிரமம் உள்ள தேவனுடைய கையில் நீங்கள் இருக்கும்போது எந்த தீங்கும் எந்த பொல்லாப்பும் உங்களை நெருங்கவே முடியாது. நானே உங்களை கண்காணிக்கிற தேவன். நானே உங்கள் நல்ல மேய்ப்பராயிருக்கிறேன். நீங்கள் சிதறுண்டு போகாமல் உங்கள் குடும்பங்களை சேர்த்து ஒன்றாக ஆசீர்வதிக்கிற தேவன். நீங்கள் யாரிடமும் வெட்கப்பட்டு போவதில்லை. நீங்கள் என்னுடைய ஆடுகள். உங்களை எந்த விலங்கும் நெருங்க நான் விடமாட்டேன். உங்களை பாதுகாக்கிற பொறுப்பை நான் பெற்றுக்கொண்டேன். தோளில் வைத்து உங்களை பாதுகாப்பேன். என் இருதயத்தில் வைத்து பாதுகாப்பேன். யோவான் 10ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டது போல நானே நல்ல மேய்ப்பன். ஆடுகளுக்காய் என் ஜீவனை நான் கொடுக்கிறேன். ஜீவனை கொடுத்தேன். எல்லா வியாதியிலிருந்தும் எல்லா பிரச்சனையிலிருந்தும் எல்லா பொல்லாப்புகளில் இருந்தும் எல்லா பாவத்திலும் இருந்து உங்களை மீட்க நான் தான் சிலுவையில் என்னை ஒப்புக் கொடுத்தேன். என்னை தேடி வருகிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உங்களை வாழவே கூடாது என்று நினைப்பவர்களிடம் இனி நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்வேன். அனைவரையும் நான் அறிந்திருக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் நான் நித்திய ஜீவனை கொடுக்கிறேன். யாரும் உங்களை என்னிடமிருந்து பிரிக்க முடியாது. உங்களை அழிக்க வேண்டும், உங்கள் குடும்பத்தை அழிக்க வேண்டும், உங்கள் வியாபாரத்தை அழிக்க வேண்டும், இந்த குடும்பத்தை தரைமட்டமாக்க வேண்டும் என்று திட்டம் போட்ட சத்துருவை நான் சங்கரிப்பேன். அவன் செய்யும் ஒவ்வொரு செயலையும் நான் முறியடிப்பேன். இனி இவர்களை சேர்க்கவே முடியாது. விழுந்த இந்த குடும்பம் எழும்பவே முடியாது. நான் இவர்களை முற்றிலும் மாக அழித்துவிட்டேன் என்று கொக்கரிக்கும் சத்துருவை நான் தலை வெட்டுண்டு போக செய்வேன். எவன் ஒரு குடும்பத்திற்கு பில்லி சூனியம் ஏவல் செய்கிறானோ அதை அவன் சிரசில் இறங்கும்படி நான் செய்வேன். நீங்கள் என் கண்மணிகள். உங்களை நான் கோழி தன் குஞ்சுகளை ரெக்கைக்குள் வைத்து பாதுகாப்பது போல பாதுகாத்து வைப்பேன். உங்களுக்கு மேய்ப்பராயிருக்கிற நான் உங்களுக்கு நித்திய ஜீவனை கொடுப்பேன். யாரும் என் கரத்தில் இருந்து என் கண்மணிகளை பறித்துக் கொண்டு போக முடியாது. ஒரு உபத்திரவத்தினாலும் ஒரு பிரச்சனையினாலும் ஒரு தீய சக்தியினாலும் ஒருவனாலும் என் பிள்ளைகளை என் கையில் இருந்து பறித்துக் கொண்டு போக முடியாது.
நானே உங்கள் மேய்ப்பனாயிருக்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீர்கள். உங்கள் பிள்ளைகளை நான் பாதுகாப்பேன். உங்கள் குடும்பத்திற்காக ஆசீர்வாத மழை பெய்யும். ஆசீர்வாதத்தினால் தண்ணீர் நிரப்பப்படும். மகிமையான ஆசீர்வாதத்தை நான் உங்களுக்கு தருவேன். உங்களை அழிப்பதற்கு கெடுப்பதற்கும் எந்த சக்தியும் வர முடியாது. என் சமூகத்தில் உங்கள் குடும்பத்தை, பிள்ளைகளை, வியாபாரத்தையும் தொழிலையும் வேலை வாய்ப்பையும் உங்கள் சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன் என்று சொல்லி ஜெபம் செய்யுங்கள். கள்ளத்தனம் இல்லா பிள்ளைகளாய், சாந்த குணம் உள்ள பிள்ளைகளாய், கபடற்ற பிள்ளைகளாக என் சமூகத்தில் மண்டியிட்டு ஜெபம் செய்யுங்கள். நானே நல்ல மேய்ப்பனாயிருக்கிறேன். உங்களை மேய்ப்பதற்காகத்தான், உங்கள் பாவங்களுக்காகத்தான் நான் கல்வாரியில் இரத்தம் சிந்தினேன். உங்கள் வாழ்வில் அறிந்தும் அறியாமல் நடந்த தவறுகளை நான் மன்னிப்பேன். உங்களுக்கு இருக்கிற பாடுகள், சிக்கல்கள், பிரச்சனைகள் இவற்றில் இருந்து வெளியே வந்து கொழுத்த கன்றுகளாய் நீங்கள் இருக்க நான் செய்வேன். நான் உங்களை ஒரே மந்தையாய் மாற்றுவேன். சிதறுண்டு போன ஆடுகளை சேர்ப்பதற்காகத்தான் என் தந்தை உங்களிடம் என்னை அனுப்பி வைத்தார். சத்ருவின் தந்திரம், பிசாசின் எல்லா கள்ளத்தனத்திலிருந்து பாதுகாப்பும் விடுதலையும் உங்களுக்கு கொடுப்பேன். உங்கள் பிள்ளைகளை எந்த விஷக்காய்ச்சலும் நெருங்காத வண்ணம் நான் உங்கள் பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்வேன். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்கள் எல்லோரும் என்னிடம் வாருங்கள். நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். உங்களுக்காக கல்வாரில் என் ஜீவனை கொடுத்தது போல நான் என் பிள்ளைகளை எவனும் என் கையில் இருந்து பிரிக்க முடியாதபடி நான் உங்களுக்கு நல்ல மேய்ப்பராய் இருப்பேன். என் பிள்ளைகள் வாழ்க்கையில் ஒரு நித்திய பேரின்பம் வரும். நானே உங்கள் கூடவே இருப்பதால் ஒருவரும் உங்கள் மேல் கை போடுவதில்லை. நானே உங்களுக்காக வாதாடுவேன். நானே உங்களுக்கு நியாயாதிபதியாய் இருப்பேன. என்னுடைய நாமத்தினால் உங்கள் குடும்பத்திற்கு விடுதலை வரும். நீங்கள் சத்குருவிடம் இழந்ததை இரட்ட தனையாய் நான் உங்களுக்கு திருப்பித் தருவேன். நான் மெய்யாகவே உங்களை நடத்துவேன். நானே சேவிக்கிற தேவன். நானே ஜீவனுள்ள தேவன். தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றின நான் உங்கள் கண்ணீரை மாற்ற மாட்டேனா? தொலைந்து போன என் கணவன், என் மனைவி, பிள்ளைகளுக்கு நீங்கள் மேய்ப்பராய் இருக்கிறீரே, அவர்களை மீட்டு தரும்படி நீங்கள் என்னிடம் பிரார்த்தனை செய்துள்ளீர்கள். நான் தொடர்ந்து என் பிள்ளைகளை பாதுகாப்பவனாய் இருக்கிறேன். எங்கும் வெட்கப்பட்டு கூனிக் குருதி போகாதபடி நான் பாதுகாத்துக் கொள்வேன். நானே நல்ல மேய்ப்பனாய் இருக்கிறேன். தொலைந்து போன ஆட்டுக்குட்டியை தேடிப்பிடித்து பாதுகாப்பது போல தொலைந்த உங்கள் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் உங்கள் குடும்பத்தையும் நான் உங்களுக்கு தேடித் தருவேன். நீங்கள் இழந்ததை இந்த வருடத்தில் மீட்டுக் கொள்வீர்கள். நானே நல்ல மேய்ப்பனாயிருந்து இந்த புது வருடத்தில் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை தருவேன். பெற்றுக்கொள்ளுங்கள்.